வேண்டும் அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அண்ணா திமுக அரசு செய்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் எதிர்கட்சிகள் கோரி வைக்கல பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவியுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற விதமாக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் என்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இன்றைக்கு சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேர் மருத்துவ கல்வி படித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சேலம் மாவட்டத்தில் மட்டும் சுமார் முன்னூறுக்கு மேற்பட்டவர் முன்னூறுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் அரசு பள்ளியை படித்த மாணவ மாணவிகள் மருத்துவக் கல்வியில இடம் கிடைத்து மருத்துவக் கல்வி படித்து வருகிறான் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடு தேர்வு செய்தவர்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர் அவள் மருத்துவக் கல்வி கட்டணம் கட்ட முடியாது அப்படிப்பட்ட நிலைமை அறிந்தவுடன் என்னுடைய கவனத்திற்கு வந்தவுடன் இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் ஒரு ரூபாய் கட்டணம் இல்லாமல் அத்தனையும் அரசாங்கமே